ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிகை நாற்று நடவு செய்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மல்லிகை செடி எல்லாமே நடவு செஞ்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம அதை வச்சு ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ போட்டிருந்திருப்போம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காதவங்க பாருங்கள். அதாவது அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்திருப்போம் அப்படின்னா, நாற்று நடவு செஞ்சதுலேருந்து ஒரு வருஷ செடியாக வளர்க்குறதுக்கு உண்டான நாட்களில் என்னென்ன என்னென்னலாம் ஏற்பட்டுச்சு, அதை வந்து நம்ம எப்படி சரி செஞ்சோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக ஷேர் பண்ணியிருந்திருப்போம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீதமுள்ள இடத்துலையும் மல்லிகை செடி வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இடத்த வந்து தோண்டி போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு குழிக்கும் இன்னொரு குழிக்கும் அஞ்சு அடி, ரோ வைஸும் அஞ்சு அடி, காலம் வைஸும் அஞ்சு அடி. அதாவது பார்த்தீங்கன்னா தெரியும், ஈவனாக ஒரு குழிக்கு நாலு பக்கமுமே அஞ்சு அடி டிஸ்டன்ஸ் விட்டு நம்ம தோண்டி வந்திருக்கோம். இங்கே வந்து பனைமரம் இருக்கிறதுனால இங்கே கொஞ்சம் குழி தோண்டாமல் இருக்கோம். எதனாலனா பனங்காய் பனை மட்டைகள்லாம் விழும் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல நம்ம வைக்காம இருக்கோம். அதேமாதிரி நம்ம மல்லிகை செடியை நடவு செஞ்சதுலேருந்து செடியை வளர்க்குறதுக்கு என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத பார்ட் வைஸ் வீடியோவை பப்ளிஷ் பண்ணலான்னு இருக்கோம். அதில் வந்து இந்த வீடியோ வந்து பார்ட் ஒன், அதாவது நாற்று நடவு செய்தல். இதில் வந்து நம்ம களைகள் வெட்டி குழி தோண்டி போட்டிருக்கோம். இடைவெளி அஞ்சுக்கு அஞ்சு அடி விட்டுருக்கோம். அஞ்சுக்கு அஞ்சு அடி தான் இடைவெளி விடணுங்கிறது கட்டாயம் கிடையாது. குறைஞ்சபட்சமாக நாலுக்கு நாலு அடி கூட விடலாம். நாலுக்கு நாலு அடி விட்டனாலும் அஞ்சுக்கு அஞ்சு அடி விட்டனாலும் அடிக்கேற்ற அளவு தான் நம்ம வந்து செடியை நல்லா விரித்து வளர்க்க முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு ஒரு முறை கரெக்டாக கவாத்து செஞ்சு வளர்க்குற மாதிரி இருக்கும். இப்போ அஞ்சு அடிங்கிறது ஆவரேஜாக இருக்கும். இதே இன்னும் பெருசாக செடியை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க ஆறுக்கு ஆறு அடி வைக்கலாம். எதனாலனா ஆறுக்கு ஆறு அடி வைக்கும்போது வருஷத்துக்கு ஒரு முறை கவாத்து செஞ்சு விட்டாலும் செடி வந்து நல்லா பெருசாக வளர்கிறதுக்கு போதுமான இடம் இருக்கும். அதேமாதிரி நாற்று வந்து நம்ம ராமேஸ்வரம் மல்லிகை நாற்று பண்ணையில் வாங்கியிருக்கோம். ஒரு நாற்றோட விலை வந்து ஆறுரூவா. நம்ம வந்து அறநூறு நாற்று வாங்கியிருக்கோம். எதனால் இந்த மாதிரி நாற்றுகள் வாங்கணும், நர்சரியில் விற்கக்கூடிய தொட்டியில் இருக்கக்கூடிய ஒரு செடியாக வாங்கிட்டு போய்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செடியாக வாங்குறத விட இந்த மாதிரி நாற்றை வாங்கி நடுறது தான் லாபம். எதனாலனா இப்போது இந்த மாதிரி நாற்று, அதாவது வெறும் வேரோட மண் இல்லாமல் வாங்கக்கூடிய நாற்றுகளை தான் நர்சரியில் ஒரு தொட்டிக்கு ஒன்று அப்படிங்கிற விகிதத்தில் மண்ணோடு வச்சு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வளர்த்துருப்பாங்க. அதை தான் ஒரு கன்று ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா இல்லை நாற்பது ரூபா அந்த மாதிரி விற்பாங்க. இதுவே இந்த மாதிரி நீங்கள் ஆறு ரூபாய்க்கு ஒரு நாற்று வாங்கி ஒரு குழிக்கு அஞ்சோ ஆறோ வச்சிங்கன்னா இதோட செலவுன்னு பார்க்கும்போது முப்பது ரூபா முப்பத்தாறு ரூபா தான் வரும். இதுவே இந்த முப்பத்தாறு ரூபாய்க்கு வைக்கக்கூடிய நாற்று எல்லாமே கரெக்டாக தண்ணி விட்டு நம்ம நல்லா வளர்த்துட்டோம்னா நர்சரியில் வாங்கக்கூடிய ஒரு கன்றுக்கு அஞ்சு கன்றுக்கு சமமாக இது வந்து இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு மல்லிகைப்பூ விவசாயம் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி நாற்றுகள் நாற்று பண்ணையில் வாங்கி நடவு செய்யுங்க. இதுதான் லாபகரமாக இருக்கும். இதுவே வீடுகளில் ஒன்று ரெண்டு செடி அந்த மாதிரி வைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நர்சரியில் வாங்கி வச்சுக்கலாம், அவங்களுக்கு அதுவே போதுமானதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இதை எப்படி நடவு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நாற்றுகள் நடவு செய்யும்போது முதல்ல நாற்றுகளோட வேர்களெல்லாம் ஒருங்கிணைச்சி வச்சுக்கிங்க. வச்சுட்டு தோண்டி இருக்கக்கூடிய குழியில் அப்படியே வேர்களோட முனையை பிடிச்சி நம்ம வந்து மடக்கணும். எவ்வளோ தூரம் அது ஃப்ளெக்சிபிளாக வளையுதோ அவ்வளோ தூரம் மடக்கிட்டு நாற்றுகளெல்லாம் ஒருங்கிணைச்சி பிடிச்சிட்டு நம்ம தோண்டி இருக்கக்கூடிய மண்ணை வந்து அள்ளி போட்டுற வேண்டியதுதான். காஞ்ச மணலாக இருந்துச்சுன்னா நல்லாவே மண் வந்து செட் ஆயிரும். அதாவது மண் வந்து நல்லா நாற்றுகளோட வேர்களை பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி மண் அள்ளி போட்டதுக்கப்புறம் மூட்டுக்கிட்ட லேசாக கையை வச்சு மண்ணை வந்து இறுக்கி விடணும். அப்படி இறுக்கி விட்டோம்னா தான் வேர்கள் வந்து வாடாமல் இருக்கும்.
செடியும் தண்ணி விட்ட உடனே வாடாமல் இருக்கும். இதுவே மண் காயாமல் ஈரமாக இருந்துச்சுன்னா மண்ணை வந்து இறுக்காதீங்க. அதனாலனா வேர்கள் வந்து அக்கக்கூடும். தண்ணி விடும்போது லேசாக மண்ணை வந்து குத்தி விடுங்க, அப்போ கரெக்டாயிரும். நடவு செஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.